இன்று மார்ச் மாத பதினேழாம் தேதி திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி, தேய்பிறை சதுர்த்தி திதி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. விநாயக பெருமானை வழிபாடு செய்வதற்கு மிக மிக அற்புதமான திதி இந்த சங்கடஹர சதுர்த்தி திதி. இந்த அற்புதமான நாளில் இரவு நேரத்தில் நம்ம வீட்டு நிலை வாசலில் இந்த ஒரு பொருளை வச்சுட்டு நம்ம தூங்க போயிடலாம். இந்த ஒரு பொருளை நிலை வாசலில் வைப்பதன் மூலம் பாடாக படிச்சுக்கிட்டு இருந்த எல்லா கஷ்டங்களும் பஞ்சு பஞ்சாக பறந்து போவதை நம்ம கண்குளிர பார்க்கலாம், கண்ணால் பார்க்கலாம். கஷ்டங்கள் கரையும், பஞ்சு பஞ்சாக மறையும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பாடாக படுத்திக்கிட்டு இருக்க கஷ்டம், ஒரு கஷ்டம் போச்சுன்னா மற்றொரு கஷ்டம் வந்துடுது. எப்படா அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வருவது அப்படின்னு குழம்பிக்கிட்டு இருப்போம். அந்த பிரச்சனை தீர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் போது அதை விட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்துடுது, கஷ்டம் வந்திருக்கு, குறைந்த பாடே இல்லை, எல்லாமே மென்மேலும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தினால் நம்ம விநாயக பெருமானை இந்த ஒரு வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை நம்ம பெற்றுக்கலாம். நம்ம சங்கடங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாமே நிவர்த்தியாகி வாழ்வில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கண்டிப்பாக நிம்மதி பெருகும் அப்படிங்கிறதான் இந்த வழிபாடு மூலமாக நம்ம புரிஞ்சுக்கலாம். சங்கடங்களை தீர்த்து வைப்பார் எம்பெருமான் விநாயகப் பெருமான் அப்படிங்கிறது உண்மை. பொதுவாகவே பார்த்தோன்னா தேய்பிறை சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதுவும் திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு நற்பலனை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளில் காலையிலேயே விநாயகப் பெருமானை நினைத்து விரதம் இருப்பவங்க தாராளமாக விரதம் இருந்து விநாயகப் பெருமான் கோவிலுக்கு போய் பெருமானுக்கு அருகம்புல் வாங்கி கொடுப்பது, அருகம்புல் சாற்றுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். முடிந்தவரை இன்று சுண்டல் அல்லது கொழுக்கட்டை, அதுவும் பூரண கொழுக்கட்டை வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் அருகம்புல் சாற்றி வழிபட்டு கோவிலேருந்து வரும் பொழுது அர்ச்சகர்கிட்ட கொஞ்சமாக அருகம்புல்லை எடுத்து பெருமானின் காலடியிலிருந்து எடுத்து தருமாறு நம்ம கேட்டோன்னா அவர் தாராளமாக தருவார். அந்த ஒரு அருகம்புல்லை எடுத்துட்டு வந்து வீட்டில் பூஜை அறையில் வைத்து நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். நம்ம வீட்டில் இருக்க பிரச்சனைகள், குறைகள் எல்லாமே தீரணும் அப்படிங்கிறத மனதார நினைத்து நம்பிக்கையோட விநாயகர் பெருமான்ட்ட நம்ம வேண்டிக்கணும். அந்த அருகம்புல்லை பத்திரமா எடுத்து சேகரித்து வைக்கணும். அந்த அருகம்புல்லை நம்ம சேகரித்து வீட்டில் வச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி செய்வதனால கஷ்டங்கள், கர்ம வினைகள் எல்லாமே நீங்கும் அப்படின்னும், பாடாக படுத்திக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படிங்கிறதான் உண்மை. சரி, இப்போ அதெல்லாம் இருக்கட்டும். நம்ம இரவு நேரத்தில் தூங்க போகிறதுக்கு முன்பு நிலை வாசலில் வைக்க வேண்டிய பொருள் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ தெரிஞ்சுக்கலாம். எங்களுக்கு கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கான டைம் இல்லை, நாங்கள் வேலைக்கு போகிறோம், வீட்டில் பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும் பொழுது கோவிலுக்கு போகிறதுக்கான மன நிம்மதி யாருக்கிட்டையுமே இல்லை, நாங்கள் வீட்டில் என்ன தான் பண்ணால் இந்த கஷ்டந்து வெளிவரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு சின்ன பரிகாரத்தை வீட்டிலேயே செய்யலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கலாம். அதோடு சேர்ந்து வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ அல்லது கருப்பட்டியோ எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக அதை எடுத்துக்கிட்டு மிக்சியில் நல்லா ரெண்டத்தையும் சேர்த்து பவுடர் மாதிரி ஆக்கிக்கலாம். அந்த பவுடரை எடுத்துகிட்டு போய் தூங்குறதுக்கு முன்னாடி நிலை வாசலில் இரு புறமும் நம்ம நல்லா தூவி விட்டுறலாம். பவுடராக இருக்கிறதுனால சின்ன சிறிய எறும்புகளுக்கு அது உணவாக எடுக்கிறது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பொருளாக இருக்கும். நம்ம அதை இரவு வைத்துட்டு நம்ம தூங்க போயிடலாம். காலையில் எழுந்து வந்து பார்த்தோன்னா அந்த பொருள் எல்லாத்தையுமே உணவாக எறும்பு எடுத்துருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. தானத்திலேயே சிறந்த த அன்னதானம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த எறும்புகளுக்கு இந்த ஒரு பொடியை நம்ம உணவாக வைப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். மறுநாள் காலையில் அந்த பொடி செய்த அந்த பொடி இருந்ததுன்னா பறவைகளுக்கோ சின்ன சின்ன குருவிகளுக்கோ காகத்துக்கோ அதை நம்ம உணவாக கூட வைக்கலாம். இப்படி சதுர்த்தி நாளில் நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுத்தரும். ஒவ்வொரு சதுர்த்தி நாள்லையும் இந்த மாதிரி செய்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்படும். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் தீரும், செல்வம் பெருகும், கஷ்டங்கள் குறையும். பாடாக படுத்திக்கிட்டு இருந்த கஷ்டங்கள் கூட பிரச்சனைகள் கூட பஞ்சு பஞ்சாக பறந்து போவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். கர்ம வினைகள் நீங்கும் அப்படிங்கிறதான் இதனுடைய தாத்பரியம். இந்த ஒரு விஷயத்தை இன்று இரவு செய்து விநாயகப் பெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.